வணக்கம், நான் ஜான்சன் கிரைஸ்ட். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பைபிளில் வந்து ஆதாம் பற்றின ஒரு கதை. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பைபிளில் மட்டுமே கிடையாது. இந்த பைபிளில் தான் ஆதாம் இருக்காருன்னு கிடையாது. இந்த மத்திய தரைக்கடலை சுற்றி இருக்கிற எல்லா பகுதியிலுமே உள்ள வேதங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆதாம் இருக்காது. எல்லா வேதங்கள்லையுமே ஆதாமை தெரியும். ஆனால் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு புராண கதை மாதிரி தான். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பாம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ காலில் தான் நடந்து வந்திருக்கு. அரண மாதிரியா இருந்துச்சா இல்லை எந்திரிச்சே நடந்து வந்துச்சா அப்படின்லாம் தெரியல. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் அது கால் இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பாங்க. கால் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இதை குறித்து நம்ம கிறிஸ்துவ வேதத்தில் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவ வேதத்தில் இந்த சம்பவம் இதில் வந்து ஆதாம் ஒரு ஏவாள் பேச்சை கண்ணிட்டு ஒரு கனியை சாப்பிட்றாரு. அது என்ன கனின்னு எழுதுகிற, நன்மை தீமை அறியத்தக்க கனி. அந்த கனியை வந்து அவர் சாப்பிட்றதாக இந்த வேதத்தில் சொல்லுது. இந்த வே இந்த இடத்துல தான் அவர் பாவம் பண்ணி, பாவம் நடக்குது பூமியில் பாவம் அப்படிங்கிறாங்க. பாவம்னு சொல்லாமல் மீறுதல், இது பாவம் கிடையாது, மீறுதல் பாவம். ஆனால் மீறுதல், தேவனுடைய வார்த்தையை மீறிடுறாரு அப்படின்னு. ஆனால் வேதத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்குமே யாருமே தேவனுடைய வார்த்தையை கடைப்பிடிக்க கிடையாது. ஆனால் சாவு மட்டும் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆதாம் கிட்டேருந்து வந்திருக்கு. முதல் மனுஷன் மீறக்கூடாதுல்ல. நம்ம என்னமோ செஞ்சு போவோம், சிலையை கும்பிடலாம், கட்டடத்துக்குள்ளே இருக்கலாம், உலகம் பூரா மைக்கு போட்டு வீடியோ கூட போட்டு டிவியில் கூட பேசி போதிக்கலாம், ஜெபம் வைக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். எவ்வளோ பெரிய சிலை வேணாலும் செய்யலாம். அறுபது அடி நூற்றம்பது அடி இயேசுவை கூட சிலை செஞ்சு கும்பிடலாம். அதனால சாவு வரலப்பா, எங்கனால கிடையாது. ஒரு ஆள் அந்த ஆதாம் மீறி இருக்கக்கூடாது இல்லையா, மீறுதல். அதனால தான் நாங்கள் சொன்னபடி கேட்க மாட்டோம். எப்படி இல்லை, இது யாரை உடைச்சது தெரியல. இந்த அவனாக இருக்கும் அவனாக இருக்கும் அவனாக இருக்கும். கடைசியில் ஆதாம் வந்துட்டார். சரி, அவர் தான் மீறிட்டார் அப்படின்னு நீ மீறாமல் இருக்கலாம்ல, அவர் மீறிட்டார். சரி, இது உள்ளே போவோம். தேவநாயகர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள தோட்டத்தில் உள்ள சகல கனியை விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம். எல்லா கனியும் சாப்பிடலாம். ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சகத்தின் கனியை புசிக்க வேண்டாம். அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். நல்ல விஷயம் என்னன்னு கேட்டால், புசிக்கவே கூடாதுன்னு சொல்லலை, நீ திங்கவே கூடாதா அப்படின்னு சொல்லலை. இதை நீ புசிக்க வேணாம், புசிக்கிற நாளில் சாகவே சாவாய் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ ஆதாம் கொஞ்சம் வந்து நம்ம பவுல் அளவுக்கு விவரம் இல்லாதவர். அப்போஸ்தலர் பவுல் இருக்கார் இல்லையா, அவர் அளவுக்கு விவரம் பட்டாதவர். இப்போ அப்போஸ்தலர் பவுல்னா என்ன பண்ணியிருப்பார்? தேவன் இப்படி போகிற வரைக்கும் இப்படி பார்த்துக்கிட்டே இருந்துட்டு போயிட்டாரு. நாம ஏன்டா சாகணும்? இது இருந்தால் தானே ஏதாவது ஒரு பிரச்சனை, தூங்கிட்டு இருக்கிற கூட வந்து வாயில் வந்துட்டு வெடுக்குன்னு பிடிங்கி தூக்கி போட்ட சொல்லி முடிஞ்சு போச்சா என்னன்னு தெரியல. ஆண்டவரே, ஒரு காற்று அடிச்சிச்சு கீழே வந்துச்சு, முடிச்சு போ முடிச்சுட்டு போயிடலாம். செடியை போ செடியாக இருக்கையில கிள்ளி அங்கே தூக்கி போட்டு போயிருப்பார். ஏன்னா விவரமானவர் அவர். இவர் தேவன் சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிருப்பார் போல இருக்கு. பார்க்கலாம். பின்பு தேவனாகிய கர்த்தர் மனுஷனால் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று துணையை அவனுக்கு உண்டாக்கி உண்டாக்குவேன் என்றார். தேவனாகிய கர்த்தர் வெளியில் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவன்களுக்கு ஆதாம் எந்தெந்த பேரிட்டானோ அது அதற்கு போயிற்று. அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சகல வித காட்டு மிருகங்களுக்கும் பேரிட்டான். அது அது முக்கே என்று துணை இன்றும் காணப்படுகிறது. அத ஆதாமுக்கோ என்ற, எப்படி சொல்கிறது, ஆதாமுக்கோ என்ற துணை இன்னும் காணப்படவில்லை. பற்றியா சப்ஜெக்டே மாற்றுறேன். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்து நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரையடைந்தான். அவர் அவன் விலா எலும்பில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தில் சதையினாலே அடைத்தார். இது உண்மைதான், இன்ன வரைக்கும் இருக்குது. ஒரு விலா எலும்பு கம்மியாக தான் இருக்கும் நமக்கு. வலது பக்கத்தில் ஒரு விலா எலும்பு கம்மியாக தான் இருக்கும். தேவனாகிய கர்த்தர் தம் மனுஷனு மனுஷனுக்கு எடுத்த விலா எலும்பை மனுஷியாய் உரு உருவாக்கி அவளை மனுஷனிடத்திலே கொண்டு வந்தார். எப்படின்னு பார்த்தீங்களா, இன்றைக்கி இருக்க குளோனிங் பண்ணியிருக்காரு. குளோனிங் அன்னைக்கே பண்ணியிருக்கார் தேவன். அதான் தேவன் தேவன் தான். குளோனிங் அதான் உண்மை. இன்றைக்குமே அது இருக்குது, இன்றைக்குமே அது இருக்குது. குளோனிங் பண்ணலாம். அப்பொழுது ஆதாம், இவன் என்ன என் எலும்பிலும் எலும்பும் என் மாம்சத்திலும் மாம்சமும் இருக்கிறாள். இவள் மனுஷனி மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள். இனிமேட்டு நான் என் வீட்டில் மனுஷன் தான் கூப்பிடலான்னு இருக்கேன், கோச்சிக்காதீங்க. இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான். அவன் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள்.
அதாவது ஆதாமும் அவள் மனைவியுமாகிய இருவரும் நிர்வாணியாய் இரு இருந்தும் வெட்கம் வெட்கப்படாது இருந்தார்கள். நன்மை தீமை அறியலை. சிறு குழந்தைகள் போல வெட்கப்படாமல் இருந்திருக்காங்க. தேவனாய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளாய் இருந்தது. அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ ச சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சத்தின் கனிகளை புசிக்கலாம், ஆனால் தோட்டத்தில் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் சாகவே சாவது இல்லை. சர்ப்பம் சொன்ன வார்த்தை, நீங்கள் சாகவே சாவது இல்லை. நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவனின் தேவனும் அறிவார் என்றது. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சகத்தை புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புசிப்ப புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சைப்பதாக இச்சைக்கத்தக்கதாக விருட்சகமாய் இருந்தது இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள். அவனும் புசித்தான். இப்போது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தங்களை நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலையை தைத்து தங்களுக்குள்ளே அறைகளை அரை கச்சையை உண்டு பண்ணினார்கள். பகலிலே குளிர் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவு உலாவுகிறது தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவள் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு விலகி தோட்டத்திலே விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். பாருங்க, விருட்சத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம நிர்வாணமாக இருக்கோம், வா ஒளிஞ்சுக்குவோம், அவர் பட்டா சங்கடப்படுவார் அப்படின்னு ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்பொழுது தேவனை தேவனாகிய கர்த்தர் ஆதாமை நோக்கி கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாக இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். சரி, இப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே கொஞ்சம் போயிட்டு வருவோம். சாகவே சாவாய் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க சாப்பிட்டாங்க. திருப்பி வந்து ஒரு நாள் அவங்க வரும்போது இவங்க நிர்வாணத்தை உணர்ந்திருக்காங்க. ஆனால் உயிரோடு தான் இருக்காங்க.
அப்போவே சாகலை. சாகவே சாவாய் அப்படின்னா அப்போவே சாகலை. பாம்பு என்ன சொல்லிடுச்சு, இந்த மாதிரி அவர் அவங்கள மாதிரி ஆயிடுவோம், கடவுளை மாதிரி ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி பாம்பு பாம்பு பொய் சொல்லிச்சா உண்மை சொல்லி போனால் தான் தெரியும். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் சாகலை. அதே மாதிரி ஆதாமும் அகராதித்தனம் பண்ணலை, மீறலை. அவருக்கு என்ன தெரியும், பொம்பளை தின்னுபிட்டாச்சு நம்மளும் என்ன திம்போம் தின்னுருக்கலாம், அது என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. இல்லை, ஆனால் அந்த பழம் திங்கிறதுக்கு நான் கொண்டு வரலன்னு சொல்லலை. இந்த பழத்தை நீங்கள் புசிக்கவே கூடாது, மூடர்களாக அங்கேயே இருக்குன்னு சொல்லலை. இல்லை, ஒருவேளை அந்த பழத்தை சாப்பிடாமையே அவங்க குழந்தை குழந்தை பெற்றிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சாவு கிடையாது. அது ஒரே நாள் குழந்தையாகவே இருக்குமா? சாவு இல்லாதவனுக்கு என்ன வயசு கணிப்பீங்க சொல்லுங்கள்? வயசே கிடையாது. இருபது வயசுலேயே பிறக்கும். சரி, இருபது வயசு பயலாகவே இருந்தலாங்க இருக்குது. இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு இந்த கதை, புராண கதைன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி. அதை விட முக்கியமாக ஒன்று பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு குளோனிங் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது இன்ன வரைக்கும் இருக்குது. அதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா அதை தின்னதுனால தான் அவங்க செத்தாங்க அப்படின்றது கிடையாது. அப்போ சகல மிரு மிருகமுமே அப்படி ஒரு மரத்தை போய் பிடுங்கி கனியை சாப்பிட்டு சாவு அறியலை அல்லது வெக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருவேளை அது திங்காதனால தான் இப்போ இருக்க நாய்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லாமல் அவனை குண்டியாட தெரியுது அப்படின்னு பார்த்தா, இல்லை குரங்கு எல்லாமே அந்த கனியை சாப்பிட்றதுனால தான் வெக்கப்படாமல் தெரியுது அப்படின்னா நம்ம சொல்ல முடியுமா? அப்படிலாம் இல்லாமையா இருக்குது. அது வேறு விஷயம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க சாப்பிட்டாங்க, ஆனால் சாகலை, வெக்கப்படுறாங்க, சாகலை. இன்னும் சாவை வந்து தேவன் முடிவு பண்ணலை. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த இடத்துல சாவை முடிவு பண்ணாரா? இல்லை இப்போ ஆதாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கும்போது ஜீவ விருட்ச கணத்தில் மேற்கு பக்கமும் ஏவாள் கிழக்கு பக்கமும் செத்து கிடந்தாங்களா? இல்லையே, என்ன சாகலையே. சரி, என்னன்னு பார்ப்போம். ஆனால் மீறுதல் மீறுதல் தான் பார்ப்போம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாகாமல் இருப்பாங்க அப்படின்றது என்ன நம்பிக்கைன்னு தெரியல. விலகி விருட்சத்தின் கனி புசித்தாயே என்றாய், அதற்கு ஆமா என்றான். அப்பொழுது தேவன் கர்த்தர் நோக்கி நீ இப்படி செய்தது இது எல்லாமே அவர் திட்டிட்டு கடைசியாக அவர் என்ன சொல்கிறாருன்றது தான் முக்கியம். தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவள் மனைவிக்கும் தோல் உடைய உண்டாக்கி அவர் உடுத்தினார். பின்பு தேவன் கர்த்தரை மனுஷன் நம்மை, இங்கே பாருங்க, பின்பு தேவனாகிய கர்த்தர் இதோ மனுஷன் நம் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒன்று ஒருவரைப் போல் ஆனான். பாம்பு பொய்யா சொல்லிச்சு, வந்துச்சுச்சா? பாம்பு கூட பொய் சொல்ல தெரியல பாருங்க. அப்போ அப்போ இருந்த பாம்பு அதை அவர் தான் அதான் தானே சொல்லுது. பாம்பு இந்த இடத்துல என்ன சொல்லுது பாருங்க. பின்பு தேவனாகிய கர்த்தர் இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவனைப் போல் ஆனான்.
அது கரெக்டாக பேசியிருக்கு. அது போய் வஞ்ச வஞ்சிக்கக்கூடிய பாம்பு அது. இந்த பழம் திங்கவே கூடாதுன்னு வரல, இதை திங்கிறதுனால சாவு. அப்போ என்னைக்கா இருந்தாலும் அவன் தின்னு தான் ஆகணும், என்னைக்கா இருந்தாலும் அவன் தின்னு தான் ஆகணும். அதுக்குன்னு அவன் அந்த பழத்தை திங்காமையே எதுவுமே நடந்திருக்காது. அந்த பழத்தை தின்னதுக்கப்புறம் அவர் வந்து இந்தாப்பா நீ சாப்பிடுப்பா அப்படின்னு ஊட்டி விட்டாலும் சாகாத புள்ள பிறக்கும்னு யாரும் எழுதியிருக்காங்க. இருங்க வரேன். மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவனா ஒருவனைப் போல் ஆனான். இப்போது அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்ச விருட்சத்தின் கனியையும் பறி பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இருப்ப இருக்கும்படிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்தும் பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பு அனுப்பிவிட்டார். ஏதேன் தோட்டம் அப்படின்னா ஒரு சிறிய தோட்டம், ரெண்டு பேர் வாழக்கூடியது. இப்போ அதுக்கப்புறம் கல்யாணம் அவன் கல்யாணம் பண்ணி இப்போ தான் மோமோன்னு அவங்க வந்து குழந்தை எடுக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதாக அது சொல்லப்படுது. அப்படிங்கும்போது அந்த சிறிய தோட்டம் பத்தாது. அப்போ அந்த ஏதேன் தோட்டம் சிறிய தோ ஏதேங்கிற வார்த்தையே சிறிய அப்படின்னு தான் அர்த்தம். அந்த சிறிய தோட்டத்துக்குள்ளே அவங்க ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் விஷயம். இப்போ இந்த மீறுதலுக்கு இந்த மீறுதலை பற்றி வேதத்துக்கு கொஞ்சம் வருவோமா? இயேசு சொல்லியிருக்காரா மீறுதலை பற்றி? யாருமே சொல்லலை. தேவனும் அதை வந்து சொல்ல கிடையாது. நம்ம நன்மை தீமை அறிஞ்சிட்டான், ஓகே ஓகே அப்படின்னு. ஒருவேளை இந்த கனியை முன்னாலேயே இவ்வளோ அறிவு இருந்திருந்தால் அந்த மரத்தை தூள் தூளாக வெட்டி போட்டிருப்பார். அப்போ சில ப பவுல் அளவுக்கு ஒரு அறிவாளி அப்படின்ட்டு அவர் இருந்திருந்தால் ஒருவேளை அறிவு தான் இல்லாமல் இருந்திருக்கார், விட்டுட்டார். இல்லை வெட்டி போட்டிருப்பார். இன்னும் சாகாமல் ஒரு பிள்ளையை பட்டு ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு பால் கொடுத்து டெய்லி அங்கே தூங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதே வேலையாக இருந்திருப்பாங்க. ஏன்னா சாவு இல்லாதவன் பிறந்தால் அப்படித்தான் வளரவே மாட்டானே. குழந்தை என்ன கேட்டாங்களோ அன்னைக்கு உள்ள அப்படியே நிலைமையிலே இருக்கும். இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா மக்கள் அப்படி போய் கவர்ந்து ஏமாத்துறது. சொல்லுங்க பார்ப்போம், தேவன் சாவு யாருக்கு கொடுத்தாரு? இப்போ இப்போ ஆதாம் அதுக்கப்புறம் ஆயிரம் வருஷத்துக்கு உயிரோடு தான் இருந்திருக்காரு. அதுக்கு பேர் தான் சாவு இல்லாததா? இப்போ எவ்வளோ வருஷம் இருக்கும்? அறுபது வருஷம் இருந்தாலும் போதும்ல சாமி, என்னை விட்டு போகிற இந்த பூமியும் சரி இப்போ இருக்கவங்களும் சரி போயிடும். ஒரு வேளை ஆயிரத்தி ஐநூறு வருஷமெல்லாம் இருந்திருந்தால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல சொல்ல வரேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சாவையா எப்போ தேவன் முடிவு பண்ணுறார்? சாவு மனுஷனுக்கு வயசு கொடுக்கணும். எப்படி வயசு அங்கே இப்போ ஆதாமுக்கிட்ட முடிவு பண்ணலையே, எங்கே இருக்குது பைபிளில் காட்டுங்க. ஆதாமுக்கிட்ட முடிவு பண்ண கிடையாது. நோவாவின் நாட்களில் தான் அவங்க பேழையிலிருந்து வந்து இறங்குனதுக்கப்புறம் ஆசீர்வதிக்கிறார். மரத்தை தான் சபிப்பார். அந்த மரத்தை சபிச்சிருவார்.
பூமியை சபிச்சிருவார். அது நன்மை தீமை தக்காரு. இப்போ நன்மை தீமை தின்னவனாக இருந்தான். ஆனால் பூமி இன்னும் நன்மை தீமை இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதை அறியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு பூமியை சபிச்சுட்டு நோவா வந்து ஒரு பலியை நிறைவேற்றுறாரு. அந்த சுகந்த வாசனைகளை போட்டு பலியை நிறைவேற்றி அங்கே தான் வாக்கு கொடுக்குறாரு. மனுஷனுக்கு நூற்றி இருபது வயசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். யார் வயசு எப்போ முடிக்கிறாரு? நோவாவின் நாட்களில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோவாவின் நாட்கள்ங்கும்போது அது வந்து புறா அதுவும் ஒரு புராண கதையாகவே இருந்தாலும் எந்த காலம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் காலம். இப்போ பாம்புக்கு வந்து சபிப்பார். அந்த பாம்பு காலெல்லாம் நடந்து தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. அல்ல ரெக்கையில் பறந்துச்சா காலில் நடந்துச்சான்னு தெரியல, இப்போ ஊந்துக்கிட்டு தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் மாறுறதுக்கு எவ்வளோ ஆயிரம் வருஷம் சொல்லுவாங்க. அப்படிலாம் அங்கே லேசாக மர விஷயம் மாறணும்னா ஆயிரம் வருஷத்துக்கு மேலே ஆகும்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. அந்த கணக்கெல்லாம் போட்டு பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பில்லியன் இயரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயேசுவோட மரபு ஓடி அடையாது. இயேசு அங்கே ஆதாம் வரைக்கும் போனதாக அதில் எழுதியிருப்பாங்க. அப்போல்லாம் ஓடி அடையாது. ஒரு தோராயமாக சொல்லப்பட்ட ஆதாம் அவ்வளோதான். ஆனால் வரலாறு எப்போ மாறுதுன்னா, இது வரலாற்று கதையாக மாறுறது ஆபிரகாம் கிட்ட தான் இந்த தேவனுடைய விஷயம் வரலாற்று கதையாக மாறுது. இதுக்கு முன்னாடி இந்த கதைகள் வந்து எல்லாத்துக்கிட்டேயுமே இருந்தது. இதுலேருந்து ஆபிரகாமை பார்த்தது தான் நம்ம தேவனை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த கதை இப்போ நம்ம சொல்கிறோமே, இந்த ஆதாம் ஏவாள் கதை, அது நம்மக்கிட்ட மட்டுமே கிடையாது, கிறிஸ்தவர்கள்ட்ட மட்டும் கிடையாது, இந்த பைபிளில் மட்டும் கிடையாது. இப்போ ஒரு சின்ன விஷயம் கேட்குறேன் பாருங்கள். இது பைபிள்னு எப்போ பேர் வந்துச்சு? நல்லா பாருங்கள். இதுக்கு பைபிள்னு எப்போ பேர் வந்துச்சு? இப்போ தானே பேர் வந்துச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி இருபதுக்கு மேலே இதை பைபிள்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னால் இதுக்கு பேர் என்ன இருந்துச்சு? பைபிள்னு இருந்துச்சு. வேதாகமம்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி டோரான்னு சொன்னாங்க. டோரா. இப்போ இந்த டோரா, இந்த டோராவில் இது டோரா இது டோரா இருக்குது அப்படின்னா இதில் எது பைபிள், எது டோரா? இதில் எது பைபிள், எது டோரா சொல்லுங்கள். இதுக்கு பேர் பைபிள்னு சொல்கிறோம் நம்ம. அதுக்கு முன்னாடி டோரா. இப்போ டோரா தானே நம்மள்கிட்ட இருக்கு. டோரா கிறிஸ்தவ நூலானா இல்லைன்னுவாங்க. அப்போ என்ன வச்சுருக்கோம் சொல்லுங்கள்? அப்போஸ்தலர் பவுல் என்னைக்கு என்ட்ரியாக போடுறாரோ அதுக்கப்புறம் கிறிஸ்தவ நூல்னு அது சொல்லப்படுது அந்த பக்கம். இப்போ டோரா, இதுக்குள்ளே டோராவும் இருக்குது. அப்புறம் திருத்துவத்தினுடைய வரலாறு அதுவும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யாக்கோபு, ஆபிரகாம் இவங்க வரலாறு இருக்குது. புரியுதுங்களா? அப்போ ஒரு ஒரு அந்த நான் சொல்கிறேன் இல்லையா, மத்திய தரைக்கடல் பகுதியை சுற்றி உள்ள எல்லா பேருடைய கதையும் இருக்குது. அதில் இந்த டோரா கொஞ்சம் பெருசு. டோரா இதை பைபிள்னு முழுசாக சொல்ல முடியாது. பைபிள் அப்படிங்கிற பேர் நாம் இப்போ வச்சுக்கிட்டோம். அதுக்கு முன்னால் இதுக்கு பேர் இருந்துச்சுல, சும்மா வந்துச்சு. வேதாகம சுருள்கள் அப்படின்னு நம்ம இங்கே வாசிப்போம். வேதாகம சுருள்கள் அப்படின்னு நாம தானே அப்படி சொல்கிறோம். ஆனால் அப்போ டோரான்னு தானே சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை முஸ்லீம்கள் பார்த்தீங்கன்னா தௌராத்துன்னு சொல்லுவாங்க. அந்த தௌராத்து என்னன்னு கேட்டிங்கன்னா பத்து கற்பனை தான் தௌராத்துன்னு சொல்லுவாங்க.
அவங்களும் அதை வந்து டௌராத்துன்னு இப்போ தான் பேர் வச்சாங்க. அதுக்கு முன்னால் அது டோரா தான். அப்படி டோரா. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த ஆதாமுடைய மீறுதல்னால பாவம் வந்துருச்சு. அந்த பாவத்திலிருந்து மீட்கிறதுக்கு தான் இயேசு வந்தார் அப்படின்னு ஒரு புதிய க ஏயா கொன்னீங்க, என்னையா எதுக்குயா கொன்னீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்களாம், அவர் சாகாமல் இருந்தா நமக்கெல்லாம் உயிர் புள்ளன்னு. என்ன உயிர்த்துட்டோம், தேவனை இருந்துக்கிட்டோமா அவர் செத்ததுனால. அவர் தான் அவரே சொல்கிறாரு, டே பாம்பை உயரமாக கட்டி விட்டாங்க, கால் கால் கூச்சமாக இருக்கும், பாம்பை பார்த்தா கொஞ்சம் கால் எட்டு இதாக வைப்பாங்க. அது மாதிரி என்னையும் உயரமாக கட்டி விட்டுட்டு அந்த பாம்போட நிலைமையில தான் இப்போ யார் தெரிஞ்சுக்கிட்டா சொல்லுங்கள்? இது யார் தெரிஞ்சுக்கிட்டா? இன்னும் இவ்வளவு காலம் ஆகுது. ஆதாம் வந்து தேவன்கிட்ட ஒரு மீறுதல் பண்ணிட்டார், செத்துட்டாருன்னு தான் எல்லா பேருமே சொல்கிறீங்க. ஆதாம் கிட்ட சாவு கொடுத்தாரு, நோவாவின் நாட்களில் கொடுத்தாரு. அவ்வளவுக்கு லேட்டாக கொடுப்பாரா? எதுக்கு கொடுத்தாரு அவ்வளோ லேட்டாக சொல்லுங்கள்? அவ்வளோ லேட்டாக கொடுக்குறாரு. சாவவே அங்கே தான் முடிவு பண்ணி அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த இந்த புராண கதை எப்படி சரியாக இருக்குன்னு தெரியல. இயேசுனுடைய சாவுக்கு ஒரு புராண கதையை வச்சோடனே அவர் கொன்னது இல்லைன்னு போயிருமா சொல்லுங்க? இயேசு வந்து சாகிறதுக்கு பூமிக்கு வந்தாரா? புரியல. இயேசுனுடைய மரணத்துக்கு இதைத்தான் காரணம் காட்டுறாங்க. அவர் வந்து இந்த பாவத்திலிருந்து நம்மளை மீட்டுட்டார் அப்படின்னு இதை இன்னும் வச்சுக்கிட்டு ஆதாம் ஏவாளும் பாவம் பண்ணிட்டாங்க, அது உங்களுக்கு பாவமாக இருக்குது, யாருமே பாவி இல்லைன்னு சொல்லுங்கள். அவர் தான் இறந்துட்டார், எதுக்காக இறந்தாலும் நீங்கள் சொல்கிறது தான் கதை, அவர் சொல்ல கிடையாது. இதோ ஆதாமும் ஏவாளும் செய்த பாவத்தை உங்களிடத்தில் நான் சுமந்து தீக்குவேன், நீங்கள் அதிலிருந்து தப்பும்படி என்னை சிலுவை செய்து முள்வாரை எடுத்து என் முதுகிலே அடிப்பீர்கள், நாற்றை முல்லை பின்னி என் தலையிலே வைப்பீர்கள்னு சொல்லிட்டு வந்தார். அதான் வே முன்னாள் தீர்க்கதரிசி சொன்னாங்களா, இதோ உங்களிடம் பாடுபட்டு ரத்தமெல்லாம் சிந்தி ஆதாம் செஞ்ச ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு சொட்டா கீழே விட்டு உங்களை காப்பாற்றிடுவார் அப்படின்னு எழுதியிருக்கா? பாவத்தோட சம்பளம் மரணமாக இருந்தால் இன்றைக்கி மனுஷனே இருக்க மாட்டான். தேவன் முன்னால் பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுக்கு முன்னால் பாவத்துக்கு சம்பளம் மரணம் தான். அவர்கிட்ட ஏதாவது மன்னிப்பு இருக்கா? யார் மன்னிக்கப்பட்டா? தேவன்கிட்ட மன்னிக்கப்பட்டாங்களா? குற்றங்களை மன்னிப்பார், பாவத்தை மன்னிக்க மாட்டார். அது மீறுதல். அவரே மன்னிச்சுட்டு போயிட்டார். பெரிய என்ன கொலை குற்றமாக பண்ணிவிட்டாரு? அந்த பழத்தை திங்க வேணான்னு சொல்ல நான் முந்தி தின்னுட்டேன், அதனால என்ன ஒன்றும் இல்லை, இப்போ என்ன பிரச்சனை என்ன, எதுவும் மாற்றம் நடந்துருச்சா? எதுவும் மாற்றம் நடந்துச்சா? ஏதாவது மனிதனுடைய உருவத்தில் வந்து கண்ணு இந்த இடத்துல இன்னொரு கண்ணு உருவாகிறதுக்குள்ளே அவன் தின்னுட்டான்னு கூட கதை சொல்லலாம். இல்லை நமக்கெல்லாம் பின்னால் ரெண்டு காது முளைக்க வேண்டியிருந்துச்சு, அதுக்குள்ளே அவன் போய் தின்னுட்டான்னு சொல்லு, பரவாயில்ல, தப்பு. இல்லை இந்த இந்த பக்கத்து நாலு கை முளைக்க வேண்டியிருந்துச்சு, அதுக்குள்ளே போய் தின்னுட்டான்னு சொல்லி பரவாயில்ல, அதை கூட ஏற்றுக்கலாம். இல்லை கால் வந்து நமக்கு எட்டு கால் மூச்சுக்கு மாதிரி வர பார்த்துச்சு, அதுக்குள்ளே அவன் போய் தின்னுட்டான், பரவாயில்ல, அதெல்லாம் ஓகே.
கரெக்டான காரணம் தான் சொல்கிறீங்க. இல்லைன்னா மா நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மீன் மாதிரி செதில் வரும், அப்போ தண்ணிக்குள்ளே நீந்ததுக்கு எசவாக இருந்திருக்கும், இவன் இந்த உருவமாக இருக்கும்போது தின்னுட்டான் அப்படின்னு சொல்லி அது கூட ஏதாவது ஆ சரிடா இந்த புராண கதை நல்லா தான் இருக்குன்னு பார்க்கலாம். ஏதோ அவங்க வளர வேண்டி இருக்கிற மாதிரியும் அது வளர்றதுக்கு முன்னுக்கு அவர் போய் தின்னுபிட்டது மாதிரியும் அதனால அந்த வ வளர வளராமல் போயிடுச்சா? இல்லை சாவே இல்லைன்னு சொன்னாரா? கிடையாது. அந்த பழத்தை திங்கத்தான் கொண்டு வந்து வச்சார். பின்ன என்ன அதை வந்து அதை கொண்டு வந்து வச்சுட்டு இந்த பாரு ஆதாம இங்கே வா, நான் சொல்லுங்க ஆண்டவரே, இந்த பழத்தை நீ திங்கிறதுனால சாகவே சாகுவேன். சரி ஆண்டவரே, எதுக்கு இதை கொண்டு வந்து இங்கே வச்சிங்க? அதை இருக்கட்டும், ஏன் அது சா அது வளர்ந்தா தானே நீ திங்க முடியும், அப்புறம் தான் சாக முடியும் அப்படின்னு. ஆ சரிங்க ஆண்டவரே அப்படின்னு நான் சொன்னார். ஏதோ ஒரு புராண கதையை சொல்லி உண்மையாக வரலாற்றில் ஒரு ஆளை கொன்னதுக்கு இன்ன வரைக்கும் பதில் சொல்லாமல் ஆதாமும் ஏவாளும் மீறுதல் யார்? இவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியுமா? நான் கேட்குற வேதத்தில் எத்தனை பேர் இருக்காங்க சொல்? வேதத்தில் எத்தனை பேர் இருக்காங்க? பன்னெண்டு தீர்க்கதரிசியை கரெக்டாக தேர்வு பண்ணி இவங்க போதும் அப்படின்னு ஒதுக்கிட்டா ஓகே. அப்புறம் சாலமோன் ஒருத்தர் இருக்கிறாரு. இதுக்கப்புறம் இவர் கூட சொல்லலை, நோவா சொல்லலை, ஆபிரகாம் அதை தெரியாது, யாக்கோப்புக்கு தெரியாது, அவர் சந்ததிக்கு தெரியாது, மோசேக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாத விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ மோசைக்கிட்ட வந்து ஆதாமோட கதை இருந்துச்சா சொல்லுங்கள்? மோசைக்கிட்ட ஆதாமோட கதை இருந்துச்சு. சரி, இருக்கும், இருந்திருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, டோரா அவங்க தான் எழுதுனாங்க, அவங்ககிட்ட இருந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்கெல்லாம் இதை சொல்லவே இல்லை. அப்படின்னா மோசே அது கூட இருங்கப்பா, முன்னால் ஒரு ஆள் மீறுதல் பண்ணிட்டாரு, இப்போ போய் நான் உயிரை கொடுத்துறேன்.
யா யாருப்பா? ஆ
ஏன் உயிரை கொடுக்க ஆளாக இல்லாமல் இருந்துச்சு? ஆதாம் பண்ண தப்பு அப்படிங்கிற நிரூபிக்க மீறுதல் வந்து தேவன் ஏற்றுக்கலை, அவரை மன்னிக்கலை, மன்னிக்காமையே அங்கனே கொண்டு விட்டாரு.
ஆ ஆமாப்பா.
ஈட்டியை எடுறாவனா அப்படின்னு குத்துனாரு.
ம்.
அவரே தோளில் ட்ரெஸ்ஸு போட்டு நல்லா அழகாக இருக்கடா போடா அப்படின்னு அனுப்பிவிட்டு தானே வந்தார்.
ஆ ஆ ஆ
என்ன தேவன் அப்படியே குரோதமாக போய் உட்காந்துட்டு பாவிங்க பாவி அப்படின்னுக்கிட்டே வந்தார்.
ஆ ஆ சரிங்க.
யார் இவர்?
ம் ம்.
யார்? ஆபிரகாம் அவருக்கு பிரியமானவராக இருக்கார்.
ஆ ஆ ஆ
யார்? பாவி.
ஆ
ஆதாமோட மீறுதல் உள்ள பாவியே அப்படின்னு நான் பார்த்தாரு.
ஆ ஆமாப்பா. ம்.
யாக்கோபு ஆதாமின் மீறுதல் உள்ள பாவிகளே அப்படின்னு நான் சொன்னார். இல்லை, அவருக்கு நேசமான நேசர் யாரோட நேசர்?
ஆ ஆ ஆ
தேவனுடைய நேசர் யார்?
ஆ ஆமாப்பா. அவர் வந்து
கிறிஸ்துவின் நேசர் யார்? தாவீது. ஆதாமினுடைய மீறுதல் பா பாவியே இங்கே வா தாவீது அப்படின்னு கூப்பிட்டாரா?
ம்
ஒரு யோசனை இல்லாமல் இந்த பைபிளை என்ன படிக்கிறீங்க, எதுக்கு படிக்கிறீங்க? நான் என்ன சொல்கிறேன்னா, காயின் மேலேயே அவர் கோவப்பட்டிருக்கணும். டேய் அப்பா அவனே, நீ எல்லாம் மீறுதலுக்கு பிறந்த பையலே அப்படின்னு அவனை கொன்னா கொன்னாருன்னு இருக்குது.
ம்.
அப்புறம் ஆபேலை கோவப்பட்டு அப்படி கொன்னுட்டாரு. இப்படி பிறக்கிற சந்ததியெல்லாம் போட்டு கொன்னுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி பரவாயில்ல. எவனுமே சொல்லாத ஒரு சப்ஜெக்டை எடுத்து அதுக்குள்ளே உள்ளே வரானா இவன் வந்து எப்படி?
இல்லப்பா.
அதான் பந்தி
ஆ, அப்பா இல்லப்பா, இது வந்து நேரடி தேர்வு எழுதிருக்காங்களா?
கூப்பிடவே மாட்டாங்க பந்திக்கு வாடான்னு.
அது இன்டர்வியூ இன்டர்வியூ மாதிரி இன்டர்வியூ மாதிரி நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இலையில நூறு நொட்டை இருக்குன்ட்டு வருவான் பார்த்தியா, அதுதான் இந்த அப்போஸ்தலர் பவுல். இவன் வந்து என்ன சாதிச்சுட்டான்னு எனக்கு தெரியல.
யாருப்பா?
இந்த என்ன சாதிச்சிருக்கான்னு கொஞ்சம் பார்க்கணும், பிச்சு பிச்சு வைக்கணும். ஆனால் பெரிய எபிசோடாக வரும்.
ம்.
நீ உங்களுக்கு வந்து டைம் கிடையாது. பூசை கூட ஒரு நாலு மணி நேரம் கூட பூசை வச்சா அப்படியே சிறப்பாக அப்படி பார்த்துட்டு வந்துடுவீங்க.
பார்ப்போம் பார்ப்போம்ப்பா. ம் ம் பார்ப்போம்ப்பா.
இதோ ஒரு வரலாற்று உண்மைகள், இந்த சரித்திர கதைகள், இதெல்லாம் உட்காந்து பார்த்தா நமக்கு இதுலேருந்து ஏதாவது வழி இருக்கா தப்பிக்கிறதுக்கு, ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கு அவங்க நேரம் இல்லாதனால தான் சும்மா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படி எபிசோட் போடுறாங்க.
ம். நேரடி தேர்வுப்பா. இது இன்டர்வியூ மாதிரியாப்பா?
கொஞ்சம் கவனிங்க.
இன்டர்வியூ மாதிரி நேரடி தேர்வு எழுதுறாங்களாப்பா?
உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா திருப்பி கேளுங்க கேளுங்க.
ம்
அதாவது இப்போ நான் பைபிள்லேருந்து தான் பேசினேன்.
ம்.
இல்லை உனக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா நீ அந்த இடத்துல உடனே போய் பார்த்துடலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் உள்ளே போய் பார்த்துடலாம். எனக்கு நீங்கள் போடணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் படிங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள்லாம் படிங்க. ஆதாமுலேருந்து என்ன முடியுமா? இப்போ கம்ப்யூட்டரில் என்ன முடியுமா? கணக்கு போடுறதுக்கு நோட்டு இருக்கா? அவ்வளோ பேர் போனதுக்கப்புறம் ஒருத்தன் வந்து பாவம்னு கண்டுபிடிச்சிருக்கான் பார், மீறுதல், அது பாவம். அதனால் அவரோட ஒரு மீறுதலால் பாவம் நடந்துச்சு. இப்போ நம்மளுடைய ஒரு மீறுதலை நல்ல நல்லது செஞ்சிருவோம். எப்படி? ஒரு மீறுதல் பண்ணிட்டாரு, அப் அதை பாவம் வந்துருச்சு. இன்னொரு மீறுதல் நம்ம பண்ணோம்னா அதை நன்மை ஆக்கிடலாம். உடனே மீறுவோம், தேவனுடைய ராஜ்யத்தை தூக்குவோம்.
எனக்கு எனக்கு என்ன டவுட்னாப்பா, வந்து எக்ஸாம் வைப்பாங்களா, அதுக்கு என்ன படிக்கணும் அப்படின்றது தெரியல எக்ஸாம்.
என்ன நன்மை நடந்துருச்சு? அது பாவம்னு அவர் சொன்னாரா?
அதான்.
தேவன் சொன்னாரா இது பாவியாக இருக்கான் அப்படின்னு? யாரையாவது கொன்னாரா அதுக்காண்டி? ஆ ஆ கிறிஸ்துவ கொன்னுட்டார். ஏண்டா கொன்னீங்கன்னு கேட்டால் இவர் நமக்கு நல்லது செய்ய வந்து சேர்த்துட்டாரு அப்படின்னு ஒரு புரளி கதையை எழுதி வச்சுக்கிட்டு அதை இன்னும் உயிரோடு வச்சுருக்காங்க பாரு. ரொம்ப வேதனை. பைபிளை படிச்சிருந்தா இன்னொரு இயேசு சாக மாட்டார். நல்லா தெரிஞ்சுக்குங்க. கல்லெடுத்து எரிஞ்சது யார்? இந்த வேத முட்டாள்கள் தான் கல்லெடுத்து எரிஞ்சது. வேத முட்டாள். இயேசுவை கல்லெடுத்து எறியும் போது அவன் மீறிட்டான்டா, இன்னைக்கு கொஞ்சம் கல், அப்போ அவன் மேலே அந்த பாவம் இல்லையா? இயேசு சாகிறதுக்கு முன்னால் இயேசுவை கல்லை விட்டு எரிஞ்சாங்கல்ல, அதான் மீறிட்டான்டா, இவன் தான்டா வந்திருக்கான், அதுக்கு சா ஏன் உன் பாவத்தை சுமக்கிறதுக்கு நீ தெரிஞ்சுக்கிட்டே கல்லை விட்டு எரிஞ்சியோ? அப்போஸ்தலர் பவுல் எங்கே லண்டனுக்கு போயிருந்தார், அங்கேருந்து பக்கத்தில் லண்டனுக்கு போகலாம், நம்ம யூதேயாவில் தானே படிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ இயேசு விசாரிக்கும் போது அவர் என்ன ஒன்றும் தெரியாமல் இருந்தவரா? அதை போய் பார்க்கறது.
ஓ, அப்போயெல்லாம் வந்து இவர் சாத்தானாக தான் அந்த கிறிஸ்துவராக இருந்திருக்கார், திருத்துவராக இருந்திருக்காரு, அதனால விட்டுட்டாரு. அப்புறம் தான் மறந்து இருந்திருக்காரு, என்னடா ஜனங்கள்லாம் நம்மளே விட்டு போயிடும் போல இருக்கு அப்படின்னு அப்படி மறந்து இருந்திருக்காரா? வேதம் தெரியாதவங்ககிட்ட நிறைய பேசலாம், ஆனால் அதை பைபிளாக எழுதி இன்ன வரைக்குமே இருக்கு பாரு, இன்ன வரைக்கும் இருக்கு. இப்போ இயேசு நமக்காக செத்தார், என்னடா நம்ம என்னடா செஞ்சோம்? நம்ம என்ன செஞ்சோம்? இயேசு நமக்காக செத்தாரா? உனக்கெல்லாம் புத்தி வருங்கிற ஒருத்தன் உயிர் போக கத்திட்டு செத்துருக்கான்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு புத்தி வர்றதுக்கு தான் செத்தார், உங்கள் பாவத்தையெல்லாம் அவர் சுமக்கவே கிடையாது. ஒருத்தன் உயிரை கொடுத்து சொல்கிறான்னா அது உண்மையாக இருக்கும் அப்படின்னு நம்புவீங்கன்னு தான் அவர் செத்தார். இல்லைன்னு யாராவது சொல்லுவியா?
புரியுது. ஆமாப்பா.
ஒருத்தன் உயிரவே கொடுத்து உன் சொல்கிறான்னா அது உண்மை இருக்குன்னு சொல்லித்தானே அவர் செத்தார்.
ம் ம் ம்.
இதை இல்லைன்னு சொல்கிறதுக்கு எத்தனை பேரால முடியும்?
ஓகேப்பா ஓகேப்பா. ம்.
வணக்கம்.